இந்திய அரசியலமைப்பின் Article 49 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாரம்பரிய கலை, கட்டிடங்கள் மற்றும் நினைவுச் சின்னங்களை பாதுகாப்பது குறித்து பேசுகிறது. இந்திய அரசியலமைப்பின் Article 49இன் படி அரசின் கடமை என்னவெனில், நாட்டிற்கு பெருமை தரும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட நினைவுச் சின்னங்கள், கட்டிடங்கள், கலைப்பொருட்கள் போன்றவை பாதுகாக்கப்பட வேண்டும். அரசு செய்ய வேண்டியவை: வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட நினைவுச் சின்னங்களை பாதுகாப்பது, கலை மற்றும் கட்டிடக்கலை பொருட்களை அழிவிலிருந்து காப்பது, அவைகளை அழிக்கவோ, இடமாற்றம் செய்யவோ, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவோ கூடாது. பாராளுமன்றம் முக்கியமான நினைவுச் சின்னம் என்று அறிவித்த இடங்களை அரசு பாதுகாக்க வேண்டும். உதாரணம்: பழைய கலைப்பொருட்களை அருங்காட்சியகங்களில் பாதுகாப்பது, வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு தடை விதிப்பது. தஞ்சை பெரிய கோவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நினைவுச் சின்னம் என்பதால் அரசு அதை பாதுகாக்கும். இறுதியாக Article 49இன் முக்கிய நோக்கம் நம் நாட்டின் பழமை வாய்ந்த கட்டிடங்கள், கலைத்தொடர்கள், வரலாற்று நினைவுச் சின்னங்கள் ஆகியவை அழிவடையாமல் பாதுகாக்க அரசுக்கு ஒரு பொறுப்பை விதிக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.